ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, தினமும் என் ஆலயத்திற்குள் வருகிறாயம்மா. வந்து விளக்கேற்றி வைக்கிறாய், மணமான ஊதுபத்தியும் வைக்கிறாய், மணமான பூக்களையும் போடுகிறாய். இந்த வாராகிக்கு வெளிச்சத்தையும் தந்து வாசத்தையும் தந்து சந்தோஷத்தையும் தருகிறாய். ஏதாவது ஒரு உணவையும் அளிக்கிறாய். அது எந்த ஒரு உணவாக இருந்தாலும் நீ அன்புடன் கொடுக்கும் பொழுது அதை நான் அன்புடன் பெற்றுக்கொண்டு சுவைத்து கொண்டிருக்கிறேன். நீ போடும் அந்த விளக்கு வெளிச்சத்தில் நான் இந்த உலகத்தையே பார்ப்பதாக நினைக்கிறேன். அது சிறிது சிறிதாக அணைந்தால் கூட அது என்னை மிகவாக பாதிப்பது கிடையாது. ஏனென்றால் நீதான் என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை தந்துவிட்டாயே, அந்த ஒளியிலேயே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீதான் எனக்கு வாசத்தை தந்துவிட்டாயே, அந்த வாச மனங்களுக்குள் நான் புகுந்து கொண்டேன். நீ போடும் அந்த பூக்களின் மூலமாக நான் சுவாசிக்க ஆரம்பித்து விடுகிறேன். பறந்து செல்கிறேன். எங்கெல்லாம் யாரெல்லாம் என் குழந்தைகளோ அவர்களை காண சென்று விடுகிறேன். அப்படியெல்லாம் நீ உன்னுடைய பக்திக்கு நான் அடிமையாகிவிட்டேன். இப்படி ஒரு பக்தியா? தினமும் வந்து என்னை வணங்கிவிட்டு செல்வதால் உனக்கு கிடைக்கும் சந்தோஷமும் நிம்மதியும் நீ மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். நான் அந்த அம்மாவை போய் பார்த்தால்தான் நிம்மதியாக இருக்கிறேன். எப்பொழுதுமே அங்கு சென்றால் எனக்கு எதுவுமே தோன்றாது. அந்த தாயின் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுவாய். எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? என் குழந்தைக்கு அப்படி ஒரு பெருமையை நான் தந்துவிட்டேனா? என்ன அப்படி நான் செய்துவிட்டேன்? அவள் கவலைகளை துடைத்து விட்டேனா? அவளுடைய வாழ்க்கைக்கு சிறந்த அனுபவங்களை தந்துவிட்டேனா என்றெல்லாம் சிறிது சிறிதாக ஒரு நிமிடம் குறையாமல் சிந்தித்து கொண்டே இருப்பேன். என் குழந்தையானவள் என்னை இவ்வளவு நேசிப்பதற்கு நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். சிலர் நினைக்கலாம் இறைவன்தான் நம்மை அணைத்து கொள்ள வேண்டும் என்று. இல்லை, பக்தர்கள் உண்மையாக பாசமாக இருந்து அணைத்து கொண்டாலே இறைவன் மிகவும் அயர்ந்து கொண்டிருப்பான். அந்த அணைப்பிலேயே அவன் வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பான். இதுதான் இறைவன் அவர்கள் மேல் வைத்திருக்கும் பக்திக்கு அடிமை என்று சொல்லப்படுகிறது. அதனால் இந்த குழந்தையானவள், என்னுடைய மகளானவள், என்னை இப்படியெல்லாம் செய்து என்னுடைய கவலைகளை போக்கி யார் வந்து நம்மை வணங்கிவிடப் போகிறார்கள், உண்மையான பாசமாக இருக்குமா என்று காத்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய குழந்தை வந்து எனக்கு இத்தனை செயல்களை செய்கிறது என்றால் அதற்கு நான் அடிமை அல்லவா? அப்படி ஒரு அடிமைக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றுவது என் கடமை அல்லவா? அந்த கடமைகளிலிருந்து நான் சிறிது கூட நகரமாட்டேன். அந்த கடமைகளை நான் கையில் எடுத்துக் கொள்வேன். உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். உனக்கு எந்த இடத்தில் புலம்பினாலும் எதுவும் நடக்கவில்லை என்று வைத்துக்கொள், என்னிடத்தில் வந்து புலம்பி தீர்த்துவிடு. உனக்கு எது நல்லது, எது சரியானது, எது உனக்கு தந்தால் நீ சந்தோஷப்படுவாய் என்று உணர்ந்து உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு எந்த தீங்கும் நெருங்காமல் உன் வாழ்க்கையை வசந்தமயமாக்க ஆக்குவதில் என் குறிக்கோளாகவே வைத்திருப்பேன். உன்னை அனைவரும் வணங்கி துதிக்கும்படி உன்னை ஊருக்குள் நடமாட விடுவேன். உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை மட்டும் செய்து கொடுப்பேன். நீ வணங்கிய உன் இந்த வாராகி தாயானவள் உன்னை வணங்க ஆரம்பித்து விட்டேன் என்று அர்த்தம். உனக்கு ஒன்று ஒன்றாக நடக்கிறது என்று வைத்துக்கொள். சந்தோஷங்கள் மட்டுமே. ஒரு நல்ல செயல்கள் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கிறது என்று வைத்துக்கொள். இந்த வாராகி உன் அருகில் இருந்து நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையாக இரு, உன் மனதிற்குள் கர்வமாக இரு. தாய் என்னிடம் இருக்கிறாள், யாரும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாதென்று மனதுக்குள் மன சந்தோஷமானதை விட உலகத்தில் வேறு சந்தோஷம் எதுவும் இருந்துவிட முடியாது. வெளியில் சிரிப்பவர்கள் அனைவருமே உண்மையாகவே உள்ளுக்குள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை. அவர்கள் தெருவில் சிரித்துவிட்டு வீட்டுக்குள் சென்று அழுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அதே சமயம் உனக்குள் நீ சிரிக்க ஆரம்பித்து விட்டால் அதன் வெளிப்பாடே வேற மாதிரி இருக்கும். நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு சந்தோஷம் மிகவும் முக்கியமாக இருக்கும். அதனால் அந்த வாழ்க்கையானது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். அதனால் உனக்கு வெளியில் பார்ப்பவர்களை விட உன் உள்ளுக்குள் மன சந்தோஷமானது எப்படி கிளைவிட்டு ஓடுமோ அந்த வேரானது ஆணியாக மாறி அனைத்துமே பதிந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் தருவேன். உன் மனம் முழுவதும் சந்தோஷத்தை தருவேன். நீ எதை கேட்டாலும் தருவதற்கு இந்த வாராகி காத்து கொண்டிருக்கிறேன். எதுவுமே நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாயே, அத்தனையும் நடக்கும். அத்தனைக்கும் இந்த வாராகி இருக்கிறேன். நீ கவலைப்படும்படி எதுவுமே பெரிதாக நடந்துவிடாது. உனக்கு நீ எதெல்லாம் கவலையாக நினைத்தாயோ அந்தந்த விஷயங்கள் அனைத்துமே இன்று உனக்கு கவலைகள் முடியும் நேரமாக அமைந்துவிடும். இனி வரும் காலங்கள் உனக்கு சந்தோஷமான காலங்களாக இந்த தாய் தருவேன். நீ போட்ட அந்த விளக்கின் ஒளியில் இருந்து உனக்கு உண்மையாக சொல்கிறேன், உனக்கு நல்லது நடக்கும். நீ எந்த கவலையும் படாதே. உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு அத்தனை தைரியங்களையும் உனக்கு நான் தருவேன். ஏனென்றால் வாராகி என்றவள் தைரியமானவள், பாசமானவள், தன்னம்பிக்கையை தருபவள். அவளிடம் வந்து சரணடைந்து விட்டால் அடுத்தவர்களுக்கு எந்த தீங்கும் வராமல் காப்பாற்றி தருபவள் என்றெல்லாம் கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையான உன்னை எப்படியெல்லாம் வைத்திருப்பேன். நீ நம்பிக்கையோடு இருக்க இருக்க உன் வாழ்க்கைகள் சிறப்பாக மாறிக்கொண்டிருக்கும். அதிலிருந்து நீ புரிந்து கொள்ள வேண்டும், இந்த வாராகி எப்படி நம்மை காப்பாற்றிக் கொள்கிறாள் என்று. உனக்கான நல்லதை தருவதற்கு நான் காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ செய்த அத்தனை பூஜைகளும் என் மனதுக்குள் வந்துவிடும். நீ நினைக்கலாம், நாம் தான் பூஜை செய்கிறோம், நாம் தான் அன்னையை நினைக்கிறோம், அன்னை நம்மை நினைக்கவே இல்லையே, நாம் அவளை விட்டு விலக முடியாமல் தவிக்கிறோம், ஆனால் நம்மை விட்டு அன்னை விலகிவிட்டாளோ என்று. இந்த வாராகி நம்மிடம் இருக்கிறாளா இல்லையா? நானும் எத்தனை காலங்கள் அவளை காண நடையாக நடக்கிறோம், ஆனால் ஒரு விஷயத்தில் கூட இன்னும் ஒன்றும் நடக்கவில்லையே என்றெல்லாம் நீ புலம்பலாம். நிச்சயமாக அந்த புலம்பலை விட்டுவிடு. உனக்கு நல்லது நடப்பதனால்தான் இந்த பதிவை கூட நீ கேட்க நேர்ந்திருக்கும். அதனால் நீ வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாய் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ போட்ட ஒவ்வொரு விளக்கும், நீ செய்த ஒவ்வொரு பூஜைக்கும் பலனை இந்த வாராகி தந்து கொண்டே இருப்பேன். அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். நீ எந்த ஐயமும் பட வேண்டிய தேவையில்லை. உனக்கு அனைத்துமே இந்த வாராகிதான் என்று நீ முடிவு செய்துவிட்டால் வாராகி மீது சந்தேகப்படக்கூடாது. நிச்சயமாக இந்த வாராகி சந்தோஷத்தை தவிர சந்தேகத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாள். அதனால் உன்னுடைய சந்தேகங்களை தூக்கி எறிந்துவிட்டு நீ உனக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த வாராகியை பார். உனக்கு அனைத்தையும் தந்து, சந்தோஷத்தையும் தந்து, நீ செய்த பூஜைகளுக்கான பலன்களையும் தந்து, ஒன்று விடாமல் அனைத்தையும் குறித்து வைத்துக்கொண்டு, மனதில் ஏற்றி வைத்துக்கொண்டு, நீ செய்த அனைத்து பூஜைகளுக்கும் பலனாக உன் வாழ்க்கையை அமைதியாகவும் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்புடனும் அமைத்து உனக்கு நிம்மதியும் தந்து விடுவேன். நிச்சயமாக நம்பு. ஜெய் வாராகி.